பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறப்பு எந்த ராசிக்கு பலம் எந்த ராசிக்கு பலவீனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தலைப்பு கொடுத்து எல்லாரும் போட்டிருக்காங்க. இதில் சந்திரனையா விழுந்து விழுந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரெண்டு மூணு கேட்டகிரியாக பலன் போட்டிருக்காரு. அதுவும் ஒரு சிறப்பு. குழுவில் ஒன்று, பரணி பாரதி மீட்டிங்கில் ஒன்று, யூடியூப்பில் ஒன்று, நம்மளோட கடவுள் அருள் யூடியூப்பில் ஒன்று, இந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல இந்த வருஷம் அவர் மீடியாவில் ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிறப்பு. இப்போ மற்றவங்க எல்லாமே ராசி பலனுக்கு சொன்ன அனைத்துமே உண்மைதான். ஆனால் எல்லா ஆசான்களும் சொல்லும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நம்ம திருப்பூர் ஹரிகரன்னா அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் சொல்லியிருந்தார். மாணிக்கம் அண்ணா வேலூர் வேலூர் பரமத்தி வேலூர் மாணிக்கம் அண்ணா இன்னும் அதையும் கொஞ்சம் ஆணித்தரமாகவும் சொல்லியிருந்தார். எப்படின்னா, உலகத்துக்கு, அதாவது நம்ம வந்து நாட்டுக்கு அப்படிங்கும்போது வேணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது பலனாக சொல்லலாம். ஒரு ராசிக்குங்கும்போது அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் அந்த கிரகம் அங்கே இருக்கும்போது அது ஒரு வலுவான பலனை செய்வதற்குமோ அல்லது மாறுபட்டு வலுவிழந்த அவயோக பலனை செய்வதற்குமோ அது வழிவகுக்கும் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த லக்ஷ்மணகுமார் அண்ணா அப்படியே எஸ்கேப் ஆகி பலனை சொல்லும் பொழுதே இது வந்து ராசிக்குங்கிறத கான்செப்டே அவர் எடுக்காமல் அவர் நம்மளோட நாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி பொதுவாகவே பலனை சொல்லி முடிச்சுட்டு போயிட்டார். வர்த்தக ரீதியில் போயிட்டார் அவர். அந்த மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிறப்பான ஒரு பதிவை கொடுத்துருந்தாங்க. பன்னிரெண்டு ராசிக்கு பொறுமையாக எப்படி வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சதாசிவம் அண்ணா முடிச்சிருந்தாங்க. அதுவும் சிறப்பு. இப்போ இதில் என்னுடைய கருத்து அப்படிங்கும்போது, இப்போ நான் இதில் கொஞ்சம் மாறுபட்ட மாதிரி ஒரு பலன் எடுக்கணும் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிக்கு அப்படின்னு எந்த ராசிக்கு பலம் எந்த ராசிக்கு பலவீனம் வருடப்பிறப்பு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் சுதந்திரம் அடைந்து நம்ம நாடு இந்த வருடம்னு தனிப்பட்ட முறையில் இந்திய நாடுன்னு மாறினதுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற அந்த வருடம் பிறந்ததனுடைய கோச்சார பலனை தூக்கி அந்த வருடம் பிறந்து சுதந்திரம் தனியாக அடைஞ்ச நாட்டுல இருந்து போட போடுறதா, இல்லை ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த வருடம் பிறந்த லக்னத்திலிருந்து தெசாபுத்தி என்ன மாதிரி அவங்களுக்கு செய்யுது அப்படின்னா தெசாபுத்தி தான் கையில தூக்கணும் இல்லையா? கோச்சார பலன் அப்படின்ட்டாலே என்ன பண்ணணும், கோச்சாரத்துல இருக்கிற கிரகம் அப்படிங்கிறத விட திசாபுத்தி எப்படி அவங்களை இயக்குகிறது அப்படின்னா இப்ப என்ன எடுக்கணும்னா ஒவ்வொரு லக்னம் ஒவ்வொரு லக்னங்கிறதும் வச்சுக்கலாம், நீங்க ராசி மனம்னு வச்சுக்கலாம். அப்போ ஒவ்வொரு லக்னம் அப்படிங்கும்போது இந்த கோச்சார பலன் அப்போ நடக்கக்கூடிய திசாபுத்தி நட்சத்திர மண்டலங்கள்ல எப்படி வேலை செய்யும்னு எல்லா கிரகத்தையும் தூக்கிடுங்க.
இப்போ நம்ம கிரகம் இருக்குது அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எப்படி கேது திசையில் மக நட்சத்திரத்தில் இன்னும் ரெண்டு வருஷம் அப்படி பெண்டிங்கில் மக நட்சத்திரத்தில் வருஷம் பிறந்திருக்குது கன்னியா லக்னத்தில். சரி, கன்னியா லக்னத்தில் லக்னம் பிறக்குதுங்கிறது வருஷம் வருஷம். இப்போ ந தசா புத்தி தான் மாறுது. இப்போ கேது திசையில் பிறந்திருக்குது, அப்போ இன்னும் ரெண்டு வருஷம் பெண்டிங் இருக்குது. அப்போ கேது திசை தான் இந்த வருஷம் முழுக்க ஆளப்போகுது இல்லையா? அப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் கேது எந்த மாதிரி அவங்களுக்கு அந்த பலனை தருவார் அப்படின்னா, இப்போ இப்போ என் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இப்போ நடக்கக்கூடிய கேது கன்னியா லக்கணத்திலேயே கேது இருக்குது, கன்னியா லக்னத்திலேயே கேது இருக்கு. இப்போ எனக்கு அப்படிங்கும்போது இப்போ இந்த கேது திசை எப்படி செய்யுதுன்னா, மீன லக்னத்திற்கு இயல்பாகவே ரெண்டு ஆறு பத்துல கேது உடைய நட்சத்திரம் இருக்கு. மீன லக்னத்துக்கு ரெண்டு ஆறு பத்துல கேது உடைய நட்சத்திரம் இருக்கு. இப்ப கேது திசை இயங்குது அப்படிங்கும்போது கேது திசை தான் நடக்குது அப்படின்னா இந்த வருடம் எனக்கு எந்த மாதிரினா, அப்போ இரண்டு ஆறு பத்துங்கும் போது அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, சொற்பொழிவு சம்பந்தப்பட்டது, இது இதுல இதுல ராகு எட்டுல இருக்கிறதுனால மீடியாக்கள் சம்பந்தப்பட்டது, இதெல்லாமே நல்லா இருக்கும். ஆனா குடும்பத்துக்கு அப்படிங்கும்போது அது வந்து ஒரு விதமான, ஏன்னா ரெண்டு ஆறு பத்தை கனெக்ட் பண்ணும்போது குடும்ப உறவுகள்கிட்ட பேசக்கூடாது. இப்ப மீன லக்னத்துக்கு அப்படி வச்சுக்கோங்களேன், குடும்ப உறவுகள்கிட்ட பேசக்கூடாது. ஏன்னா மீன லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல கேது இருந்து தசை நடத்துறாரு, சந்திரன் ஆறாம் இடத்துல உட்காந்து சாரம் வாங்கி தசை நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ தேவையில்லாம குடும்ப உறவுகளால் மன நிம்மதி போகும், அல்லது காசு நிறைய தண்ணியா செலவழிக்கும், கடன் ஆகும். கடனால் ரெண்டு ஆறு பத்தை கனெக்ட் பண்ணும்போது ரெண்டு ஆறு பத்துல எல்லாம் வந்து கேது உட்கார்ந்ததுன்னா பொருளாதார மேன்மை வராது, தொழில் வந்து மந்தத்தன்மை இருக்கும், கொஞ்சம் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து அப்போ வாய் நம்ம வந்து திறக்கக்கூடாது, அதற்கான கேதுக்குண்டான பரிகாரங்கள் செய்யணும். அப்போ எதை நம்ம விரும்பி சாப்பிட்றோமோ அதையெல்லாம் சாப்பிட முடியாத நிலை வரும் இந்த ரெண்டு ஆறு பத்துல இருக்கிறது. இப்போ இப்படித்தான் அந்த கேதுவுடைய அம்சத்தை நம்ம இப்போ மீன லக்னத்துக்கு எனக்கு எடுத்துக்க முடியும். ஆனா இப்ப ரெண்டுல எந்த கிரகம் இருக்குன்னா எனக்கு ரெண்டுல கேதுவே இருக்காரு. அப்போ இயல்பாவே என்னுடைய வாழ்க்கைக்கும் சேர்ந்து அது ஒத்து போகும். இந்த வருட பலன் அதை அதை முழுமையாக எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கிறத தான் எடுக்கணும். இப்போ கிரகத்தையே பூராமே தூக்கிட்டு தசாபுத்திக்கு மட்டும் தசாபுத்திக்கு மட்டும் ஒவ்வொரு ராசிக்கு இந்த கேது என்ன மாதிரி இயங்குது அப்படின்னா கொஞ்சம் இதை மைன்யூட்டா கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் புரியும். இப்போ மீன லக்னத்துக்கு நான் சொல்லி முடிச்சேன். கன்னியா லக்னத்துல பிறக்குது. இப்ப கன்னியா லக்னத்துக்கு கேது தசை ரெண்டு வருஷத்துக்கு நடக்குது அப்படின்னா இந்த வருஷம் முழுக்க கேது தசை தான் அப்படின்னா கன்னியா லக்னத்துக்கு கேது திசை நல்ல திசையானா லக்னத்துல தான் இருக்காரு. அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதை கனெக்ட் பண்றாரு இல்லையா, லக்னத்துல தான் இருக்காரு. அவர் யார் சாரத்துல இருக்காரு? அவயோகி சாரத்துல இருக்காரு, செவ்வாய் சாரம். அப்ப அந்த செவ்வாய் எப்படி இருக்காரு? அஸ்தங்கம் பெற்று இருக்காரு. அப்ப செவ்வாய் அஸ்தங்கம் பெற்று இருக்காரு, அதே சமயம் அவயோகியாவும் இருக்காரு. இந்த இந்த கன்னியா லக்னத்துக்கு மூணு எட்டுக்கு அதிபதி மாரகாதிபதியாவும் இருக்காரு. அப்போ கன்னியா லக்னத்துக்கு கேது திசை இயல்பாவே இந்த கேது நாலு எட்டு பன்னெண்டை தான் கனெக்ட் பண்ணும். எப்படி? சந்திரனும் பன்னெண்டுல உட்கார்ந்து தான் தசை நடத்துறாரு. அப்போ நாலு எட்டு பன்னெண்டுல கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கு. அப்போ வீடு, தாயார், அதே மாதிரி இங்கே வண்டி வாகனங்கள், நாலாம் இடத்தை எப்படி எடுக்கிறது, வண்டி வாகனங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே ஒரு தடை தாமதங்களை ஏற்படுத்தும். ஒரு ஒரு மன நம் நிம்மதி, ஒரு செய்வினை குற்றங்கள் மாதிரி ஏதாவது ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி ஒரு செய்வினை குற்றங்களை அது காமிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கும்போது அந்த வண்டி வாகனங்களுக்கு உண்டான மராமத்து பணிகள், தாயாருக்கு உண்டான மராமத்து பணிகள், தாயாரினுடைய நலம் பாதிக்கப்படுவது, வீடு வாசல் சம்பந்தப்பட்டதை ஆல்ட்ரேஷன் செய்வது, அல்லது வீடு சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த ப்ராப்ளங்கள் வர்றது, துக்கங்களை துயரங்களை அதிகமாக கனெக்ட் பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இவங்க மூணு எட்டு மூணு எட்டுக்குண்டானவன் நட்சத்திரம் ஏறி தசாபதி நடத்தும் பொழுது தன்னுடைய முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயமும் தன்னுடைய ஆசாபாசங்கள் என்பதையும், ஏன்னா அது அவயோகிக்கு உண்டான சாரம் இல்லையா, அதனால கொஞ்சம் உடல் ஹெல்த்து சம்பந்தமான, நாலாம் இடம் உடம்பு தானேங்க, அப்போ உடம்புல இருக்கிற ரத்தம் சம்பந்தமான குறைபாடுகள் ஏற்பட ஏற்படுவதற்கும், ஒரு கிரு உடம்பு சம்பந்தப்பட்ட அடிக்கடி ஏதாவது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் உண்டான அமைப்புகள் எல்லாம் இங்கே கொடுப்பான் அப்படின்றது தான் இந்த கேது திசையினுடைய அமைப்பு. அப்போ இது நல்ல திசையா அப்படின்னா இது ஒரு பலவீனமான ஒரு பலனை தான் கன்னியா லக்னத்துக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போது துலாம் லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த துலாம் லக்னத்துக்கான பலன் அப்படின்னா மூணு ஏழு பதினொன்றில் மூணு ஏழு பதினொன்றில் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்குது துலாம் லக்னம் துலாம் ராசிக்கு. அப்போ பாதகஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. இப்போ பாதகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கோசரம் பத்தாம் அதிபதி பதினொன்றில் மூணு ஏழு பதினொன்று. அப்போது ஒரு தொழில் இருக்கிற தொழில் அப்படிங்கிறது இப்போவும் வந்து கேது எங்கே இருக்காரு? துலாம் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கோட்சார கேது இருக்காரு.
அப்போது நாம் அதிகமான ஒரு ஆசையின் காரணமாக யோசிக்காம ஒரு கடன் வாங்குறதோ, நம்மளோட ஆசையின் காரணமாக அதிகமாக வேற ஒரு இடத்துல கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றதோ, இதெல்லாம் தேவையில்லாத விரயத்தை செய்யும். ஆன்மீக பயணங்கள், துலாம் லக்னக்காரர்கள் ஆன்மீக பயணத்தை அதிகமாக மேற்கொள்ளலாம். தன்னை கட்டுப்படுத்தி, தன்னுடைய ஆசாபாசங்களை கட்டுப்படுத்தி, இப்போ நான் ஒரு வீடு கட்டுறேன், அதுக்காக நான் கடன் வாங்கினேன் அப்படிலாம் இல்லாமல் கடன்கிறது அவஸ்தைங்கிறது ஒரு ஆசையினுடைய அதிகரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையில்லாத விரயங்களையும் மன உளைச்சல்களையும் அது தரும். அப்போ இந்த கேது லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம என்னன்னா ரெண்டு ஏழுக்கு உண்டான பொருளாதாரத்துக்கு உண்டான நட்சத்திரத்துல இருக்கிறதுனால, அது அவயோகிக்கு உண்டான நட்சத்திரமா இருக்கிறதுனால நம்ம எதிர்பார்க்கிற வருமானம் பொருளாதாரம் இருக்காது. அப்ப நம்ம முதலீடு பண்றதா இருக்கட்டும், ஆசைப்படுற விஷயங்களாகட்டும், இன்வெஸ்ட் பண்ற விஷயங்களாகட்டும் பார்த்து பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி ஷேர் மார்க்கெட் வீடு அப்படிங்கிறது சிம்மம் தான். துலாம் லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் கேது சாரத்துல இருக்கான். அப்போ நம்ம ஒரு கண்ணுக்கு தெரியாத விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அது தேவையில்லாத பண விரயங்களையும் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமையையும் அது குலைக்கும். இதுதான் துலாம் லக்னத்துக்கு உண்டான தன் ஆசையின் காரணமாக. ஆசைக்கு கடிவாளம் போட்டாலே முடிஞ்சு போச்சு, இந்த இடத்துல நல்லா இருக்கும். அப்போ ஆன்மீக பயணங்கள், தூர தேசங்கள் ஆன்மீக பயணங்கள், காசி ராமேஸ்வரம் சம்பந்தமான விஷயங்கள், முருகர் அறுபடை வீடு சம்பந்தமான பரிகாரங்கள்லாம் துலாம் லக்னத்துக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இப்போ விருச்சிக லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஆறு பத்து பொருளாதாரம்ங்கிற இடத்துல கேதுவுடைய நட்சத்திரம் ஆல்ரெடி இருக்கு. அப்போ விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது இருக்காரு. பத்துல இருக்கிற சந்திரன், ஒன்பதாம் அதிபதி சந்திரன் பத்துல உட்காந்து கேது சாரம் ஏறி நடத்துறாரு. அப்போ விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரவங்க மருந்து கெமிக்கல் சம்பந்தமான துறைகள்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றதாகட்டும், இந்த இந்த மூலிகை ரசாயனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல பண்றதாகட்டும். அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரங்க இன்னும் எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் வேற ரெண்டுல கோச்சாரத்துல கோச்சாரத்துல ரெண்டுல சூரியன் வேற இருக்கிறதுனால அரசியல் செல்வாக்கு சம்பந்தமான விஷயங்கள், கவர்மெண்ட் ஜாப் சம்பந்தமான விஷயங்கள், இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வெட்டினரி டாக்டர், பல் டாக்டர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு, கண் டாக்டர் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற மாதிரியும், இன்னும் ரெண்டு ஆறு பத்து கல்வி கற்றுக்கிறதுக்கும் சரி, பேச்சாற்றல் மிக்கவராக வருவதற்கும் சரி. ஏன்னா ரெண்டு ஆறு பத்துல இருக்கிற ஒரு விஷயம் கல்வி, உத்தியோகம், போக்குவரத்துங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நல்லா பண்ணும். விருட்சக லக்னத்துக்கு பதினொன்றுல வேற கேது இருக்காரு, அவர் உபஜயஸ்தானத்துல இருக்கிறதுனால இது கொஞ்சம் உபஜயஸ்தானமா அதை வலுவெடுத்து கொண்டுட்டு போகும். விருட்சக லக்னத்துக்கு நல்ல பலன் தான். அதே மாதிரி தனுசு லக்னக்காரனுக்கு காரங்களுக்கு பலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல ஒன்னஞ்சு ஒம்போதுல கேது, ஆனா பத்துல இருக்கார். ஒன்னஞ்சு ஒம்போது பத்தாம் இடத்துல இருக்கார். ரெண்டு ஆறு பத்தை கனெக்ட் பண்ணது, அதாவது ஒன்னஞ்சு ஒம்போதுல இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி சாரி அஸ்வினி மகம் மூலம். அப்போ தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த இந்த தசை கேது தசை அப்படின்னு சொல்லக்கூடியது அட்டமாதிபதி ஒன்பதுல இருந்தாலும் அட்டமாதிபதி ஒன்பதில் இருந்தாலும் கேது சாரம் ஏறி கேது ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு அதிபதி ஆகி பத்தில் இருப்பதால் அவர்கள் ஒரு ஒரு அரசியல் சம்பந்தமான விஷயங்களாகட்டும், ஆன்மீக விஷயங்களாகட்டும், இதெல்லாம் ஒரு தலைமை பண்பு வகிப்பதற்கு, ஒரு நிர்வாகத்திறன் வகிப்பதற்கு, ஒரு தொழிலில் இடமாற்றங்கள் ஆவதற்கு. ஏன்னா கேது தொழிலில் ஒரு இடமாற்றம் ஆவதற்கு ரொம்ப ஒரு உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், நல்ல பேர் எடுக்கக்கூடிய விஷயங்கள், நல்ல ஒரு அந்தஸ்து தரக்கூடிய விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க ரொம்ப ஒரு பொறுமையாக எந்த இடத்துலையும் ஒரு நிதானம் நிதானத்தை இழக்காம ஒரு நிதானத்தோடு மெச்சூரிட்டி பர்சனாக மெச்சூரிட்டி பர்சனாக தனுசு லக்னக்காரவங்களாம் அமைதியாக இருந்தாங்கனாலே தானாகவே அந்த தொழிலுங்கிறது, உத்தியோகங்கிறது, கர்ம பலன்கிறது எல்லாமே மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பத்தில் இருக்கிற கேது ஒன்பதாம் இடத்துல அந்த சந்திரன் கேது சாரம் ஏறி தசை நடத்திட்டு இருக்காரு கோச்சாரத்தில். அப்போ ஒம்பது பத்து காம்பினேஷன், ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம் தானே நம்ம சொல்லுவோம். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரத்தை அதிபதி வந்து பத்துல உட்கார்ந்து கேது தசை நடத்துறாரு. அதுவும் பூர்வ புண்ணியாதிபதி சாரம் வாங்கி பூர்வ புண்ணியாதிபதி சாரம் வாங்கி தசை நடத்துறாரு. அப்படிங்கும்போது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகத்தை, ஒரு நிரந்தரமான இன்கம்மை தனுசு லக்னத்துக்கு கொடுக்கும். இந்த தனுசு லக்னத்துக்கு பலமே அப்படிங்கிறது தான் அங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ மகர லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மகர லக்னம் மகர ராசிக்கு அப்படிங்கும்போது ஆல்ரெடி ரெண்டுல சனி, பன்னெண்டாம் இடத்துல சூரியன், அதுவே ஒரு வலுவான அமைப்பு. இதை விட இந்த கேதுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கேயும் நாலு எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆகும் மகர லக்னத்துக்கு. அப்போ சந்திரன் ஏழாம் அதிபதி எட்டுல உட்காந்து அப்படின்னா தன்னுடைய மனசு அப்படின்னு சஞ்சலப்படும். ம மனசு செய்வினை குற்றம் ரீதியாக நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கணும், என்னென்னமோ செஞ்சோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னமோ செஞ்சோம், கூட்டாளிகளுக்கு என்னென்னவோ செஞ்சோம், நம்ம அந்த நாட்டுக்கு எத்தனையோ செஞ்சோம், ஆனா ஒரு நன்றி கூட இல்லையே, நன்றியிட்ட நாய்களா இருக்கிறாங்களே எல்லாம் அப்படின்னு மனம் நொந்து மனம் விரக்தியாகி வெக்ஸ் ஆகி போறதுக்கு உண்டான அமைப்பு மகர ராசி மகர லக்னத்துக்கு உண்டு. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்போ எல்லாத்தையும் துறந்து தன் நிலை உணர்ந்து தன் நிலையை உணர்ந்து அமைதியா யோகா மூலியமாக ஆன்மீக மார்க்கமாக தன்னுடைய உழைப்பு தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற ரீதியில மகர லக்னக்காரங்க கொஞ்சம் அப்படி தெளிஞ்சாங்க தெளிஞ்சாங்கன்னா வேப்பலை அந்த மாதிரி ஏதாவது மந்திரிச்சு மந்திரிச்சிட்ட மாதிரி கொஞ்சம் தெளிஞ்சாங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையினுடைய தத்துவார்த்தம் என்னன்னு தெரிஞ்சு ஒரு கோட்டில் ஒரு நிலையில போறதுக்கான அம்சத்தை இந்த கேது பகவான் கொடுப்பார். ஆனா பாதிக்க மாட்டாரு, கொடுப்பாரு. பலமா அப்படிங்கிறத விட பலவீனம் பலமாக ஆவதற்கான வாய்ப்பை இந்த மகர லக்னத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த ஐயமும் இல்லை. இப்ப கும்பலக்னம் அப்படின்ட்டா பொதுவாகவே சொல்லுவாங்க, லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்துட்டா எந்த அமைப்பு இருந்தாலும் ஒன்றும் செய்யாது அப்படின்னு. லக்னாதிபதி சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கார், ஏழாம் அதிபதி லக்னாதிபதி சனி ஸ்ட்ராங்காக இருக்கார், மூலத்திரிகோணம் பெற்று. அப்படி எடுக்கும்போது இப்போ ஏப்ரலுக்கு மேலே குரு நாலுக்கு போயிடுவார். ஆனால் ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கிறது சிறப்பு இல்லை. ஆனால் இந்த நாலு மாதத்துக்கு ஏப்ரல் மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா, மே மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த குரு இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. நாலாம் இடத்துக்கு குரு போனதுக்கு அப்புறம் இந்த கும்பலக்கணக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு பலனை எடுக்கும் பொழுது இந்த கேதுவுடைய தசாபுத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, கும்பலக்கணத்துக்கு மூணு ஏழு பதினொன்னை கனெக்ட் பண்ணுற மூணு ஏழு பதினொன்னை கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல கேதுவுடைய நட்சத்திரம். ஆனால் கோச்சாரத்தில் எட்டில் போகிறார். அப்போது இந்த இடத்துல இந்த பலனை அதிகமாக எடுக்கணும்னா மா திருமண விஷயங்கள்ல திருமணமே நடைபெறாமல் இருக்கிறவங்க திருமணம் அமையிறது, தொழிலே அமையாமல் இருக்கிறவங்களுக்கு தொழில் அமையிறது, இதெல்லாம் கொடுக்கும். தொழில் இடப்பயிற்சி கொடுக்கும். மூணு ஏழு பதினொன்றுல கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால இவங்க தன்னுடைய ஆசை பதினொன்றாம் இடம் ஆல்ரெடி அபிலாசைன்னு சொல்லக்கூடியது பதினொன்று. ஆனால் அதில் லக்னமே இருக்கும்போது மூணு ஏழு பதினொன்று அந்த அபிலாசைகளால் பாதிக்கப்படுவது என்பது இல்லாமல் விதிப்படி நடந்தாலே மூணு ஏழு பதினொன்றுல இருக்கக்கூடிய தசை கேது ஒரு நல்ல மாற்றத்தை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். விதி என்ன சொல்லுதோ அதுபடி வாழ்றது கும்பலக்னக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸாக இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் வரக்கூடிய ஏப்ரலுக்கு மேலே கும்பலக்னத்துக்கு பலத்தை தருங்கிறது எந்த ஐயமும் இல்லை. ஆனால் கோர்ட்டு கேஸு சம்மந்தமான பிரச்சனைகள், டாக்குமெண்ட்ஸு பிரச்சனைகள் இதெல்லாமே வரும். வந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான சோர்ஸும் கும்பலக்னத்துக்கு உண்டு. இப்போ நான் மீன லக்னத்துக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். மேஷ லக்னம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த திசை அதே ஒன்று ஐந்து ஒன்பதுல தான், ஆனால் உட்கார்ந்தது ஆறாம் இடத்துல. அப்போ ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னா வக்கீலாக போகிறதுக்கும் அட்வைசராக போகிறதுக்கும் சொற்பொழிவாளர் ஆகிறதுக்கும் நம்ம மாதிரி ஜோதிட ரீதியாக வர இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த கேது திசை அருமையான ஒரு திசை. ஆனால் படிப்பு சம்மந்தப்பட்ட துறைகளில், வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட துறைகளில் ஈடுபடுறவங்க, ஆத்திரத்தால் அடுத்தவங்க குடியை கெடுக்கிறவங்க, இவங்கெல்லாம் மேஷ லக்னக்காரங்களுக்கு ஆறில் இருக்கிற கேது தேவையில்லாத பகையை, தேவையில்லாத கடனை, தேவையில்லாத பழி உணர்வுகளை சாபமாக கொடுத்துட்டு தொழிலே இல்லாமல் பண்ணிவிட்டெல்லாம் போயிடும் மேஷ லக்னத்துக்கு. ஜாக்கிரதையாக மேஷ ராசிக்காரவங்க பயணப்படணும். ஏன்னா இப்போ குரு இருக்கார், பிரச்சனை இல்லை. குரு நவுந்ததுக்கப்புறம் அந்த ஆறாம் பாவத்துக்கு குரு பார்வை கிடைக்கும், குரு பார்வை கிடைக்கும். ஆனால் ஆறில் இருக்கிற கேது அட்டமாதிபதி சாரம் வாங்கி செவ்வாய் சாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால, செவ்வாயும் ஒன்பதுல இருக்கிறதுனால நிறைய அரசாங்க பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள் அப்படிங்கிறத விட பெரிய ஆளுகளுடைய பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையெல்லாம் சந்திக்கிற மாதிரி வேலை இழப்பெல்லாம் தானாகவே வந்துடும் அப்படிங்கிறது மேஷ லக்னத்துக்கு. இருந்தாலும் சூரியனும் செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அரசாங்க பழியை ஏற்றுக்காம அரசாங்க விஷயமான துறைகளில் போனாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
இது ஒரு வகையில் பலம்தான். ஆனால் தன்னுடைய வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட படிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஜோதிடராக இருந்தால் நல்லாயிருக்கும். மற்ற துறையில் இருக்கிறவங்க அந்த விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ ரிஷப லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த திசை அதே நாலு எட்டு பன்னெண்டு, ஆனால் எட்டுல சூரியனும் செவ்வாயும் இருக்குது. அப்போது ரிஷப லக்னத்திற்கு டோட்டலாக இப்போ பத்தில் இருக்கிற சனி நல்ல உத்தியோக பலனை கொடுக்கும் அப்படின்னா எங்கேயாவது வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி, குடும்பத்தை விட்டு வெளியில பிரிஞ்சு போகிற வாய்ப்பு இதெல்லாம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஊரை விட்டு ஓடிடுறது நல்லது. ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்கெல்லாம் நாலு எட்டு பன்னெண்டுல கேதுவுடைய நட்சத்திரம் உட்காந்து பூர்வ புண்ணியத்தில் கேது இருக்கிறதுனால சொந்த பந்தத்தை விட்டு, பூர்வீகத்தை விட்டு, சொந்த ஊரை விட்டு, பார்த்துட்டு இருக்கிற தொழிலை விட்டுட்டு வெளியூர் பயணம் பண்ணி போகிறது இதெல்லாம் வாய்ப்பு கிடைச்சதுன்னா தாராளமாக போகலாம். இல்லைன்னா இப்போ நீங்கள் நாலாம் இடத்துல சந்திரன் கேது, இப்போ பூர்வீகத்தில் ஒரு நம்ம சொந்த வீடு கட்டி இருக்கோம், கடன்னால அந்த வீடுகளை விட்டுட்டு அல்லது திருமண விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறக்கா சொந்த வீட்டு விட்டுட்டு வெளியே வாடகைக்கு போகிறவங்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்புகளை ரிஷப லக்னக்காரங்க நடத்தி காட்டும். இது ஒரு வகையில் பலவீனமே என்பதை ரிஷப லக்னத்துக்கு சொல்கிறோம். அப்போ மிதுன லக்னத்துக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா மிதுன லக்னத்துக்கு மூணு ஏழு பதினொன்றாக இருந்தாலும் நாலாம் இடத்துல கேது ஆறாம் அதிபதி சாரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கும் பொழுது இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, ஒரு சகோதர பாவங்களால் இன்னும் சொல்லப்போனால் பேங்க் மூலியமாக பண வருவாய்கள் கிடைக்கும். ஃபைனான்ஸ் மூலியமாக பேங்க் மூலியமாகலாம் பண வருவாயெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பத்தில் ராகு உட்கார்ந்து இந்த கேது தசை மூணு ஏழு பதினொன்றை கனெக்ட் பண்ணுறதுனால இந்த இந்த வட்டிக்காக இருந்தாலும் ஒரு பேங்க் லோன் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இஎம்ஐ கட்டுறதுக்கான வாய்ப்பு வேலை பார்க்குற இடத்துல கிடைச்சாலும் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை கடன் ரீதியாக ஒரு அமைப்புலாம் மிதுன லக்னத்துக்கு கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி, பதினொன்றாம் இடத்துல குரு, இதெல்லாம் வந்து பத்தாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய், இதெல்லாமே இருக்கிறதுனால மிதுன லக்னத்துக்கு ஒரு வகையில சொத்து பத்துக்களை அமைச்சு கொடுக்கறதுக்கு, கடன் மூலியமாக அமைச்சு கொடுக்கறதுக்கான நல்ல வாய்ப்பு மிதுன லக்னத்துக்கு பலமே அப்படிங்கிறது என்னுடைய கான்செப்ட். கடக லக்னம் அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டு ஆறு பத்துல கேதுவுடைய நட்சத்திரங்கள் மகம், மூலம், அஸ்வினி இருக்கிறதுனால கடக லக்னக்காரவங்க கொஞ்சம் இந்த அரசியல் செல்வாக்கு ஆறுல சூரியன் செவ்வாயில இருக்கு. இப்போ இந்த கேது திரிசூன்யத்துல வேற இருக்கு, அவயோகி சாரம் வாங்கி இருக்கிறதுனால கொஞ்சம் அரசியல்ல தலையிடலாம் அப்படின்னாலும் யார் பின்னாடியாவது தலைமறைவா, யார் பின்னாடியாவது பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருந்து இயங்குறது சிறப்பான ஒரு பலனை தரும். தான் இன்வெஸ்ட் பண்ணினாலும் அரசியல்வாதிகளுக்கு காசு பொருளாதாரம் கொடுத்து ஹெல்ப் பண்ற இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டாறு பத்தை கனெக்ட் பண்ணுது, இருந்தாலும் மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு சகோதரத்துக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாலும் சரி, அரசியல்வாதிகளுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாலும் சரி, அரசாங்க வேலைக்காக பணங்கள் கட்டினாலும் சரி, கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய இருக்குது கடகலக்கணக்காரங்களுக்கு, கடகராசிக்காரங்களுக்கு. படிப்பு சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் இப்போ நிறைய நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கெல்லாம் உண்டான வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதெல்லாம் பாஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்துல இருக்கக்கூடிய கேது நட்சத்திரம் அந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால, அது அஸ்தங்கம் பெற்று இருக்கிறதுனால அதெல்லாம் ஈஸியாக தட்டிட்டு நீட் எக்ஸாம் எழுதவே பாஸ் பண்ணவே முடியாமல் இருக்கிறவங்கெல்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ சிம்ம லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம லக்னத்துக்கு ஒன்னஞ்சு ஒம்போதுல தான் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்படி எடுக்கும்போது கேது ரெண்டாம் இடத்துலயே இருக்காரு. அப்போ உண்மையை தான் பேசணும். சிம்ம லக்னத்துக்கு வந்து உண்மையை பேசணும். சிம்ம லக்னம் சிம்ம ராசியா இருந்தாலும் அதிகமாக பேசக்கூடாது. அப்படியே பேசினாலும் உண்மையை தான் பேசணும். அப்படி பொய் ஃப்ராடு நடக்கிற இடத்துல பொய் பேசித்தான் இந்த இடத்துல ஜெயிக்கணுங்கிற இடத்துல நம்ம பேசாமையே வந்துடலாம், அல்லது கலந்துக்காமையே இருந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு. ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடமே ரெண்டாம் இடமா அமைஞ்சு கேது உட்கார்ந்துருக்காரு. அப்போ கடன் வாங்கக்கூடாது. கடன் அதிகமாக நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே கடன் வரும். நான் ஏன்னா நாலாம் ஒன்பதாம் நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சாரம். அப்போ நிறைய குலதெய்வ அல்லது பூர்வீக தெய்வங்கள் உள்ளூர்ல இருக்கிற சாமிகளுக்கு நிறைய வழிபாடுகள் செய்யலாம். அன்னதானங்கள் செய்யறது சிறப்பு. முடி காணிக்கை கொடுப்பதெல்லாம் சிறப்பு. இதெல்லாம் செஞ்சு நம்ம ஒரு வகையில் அந்த ஆன்மீக விஷயமாக அமைதியாக மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது சிம்மராசிக்காரங்க. அப்படியெல்லாம் இருந்து இந்த இந்த கேது திசையை இந்த வருடம் தாட்டணுமோ தவிர பொருளாதாரத்துக்கு ஆசைப்படுறதோ, காசு பணம் சேர்த்து வைக்க ஆசைப்படுறதோ, இல்லை எதையாவது இன்வெஸ்ட் பண்ணுறதோ, வட்டிக்கு வட்டி வட்டி கிடைக்கும்னு நினச்சி நம்பி இது பண்ணுறதோ, இதெல்லாம் செஞ்சாங்கன்னா கடன் ஏகப்பட்ட கடனாக மாட்டும். தேவையில்லாத வம்பு வாக்குவாதத்தில் ஆளாவாங்கங்கிறதெல்லாம் சிம்மராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. என்ன இருந்தாலும் ஒன்னஞ்சு ஒம்போதுல கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அவங்களுடைய கெத்தும் கௌரவமும் அந்தஸ்தும் உயரணும்னா அவங்க அமைதியாக மௌனமாக இருப்பது கிரீடத்தை தர வைக்கும் என்பது சிம்மராசிக்கு உண்டான இந்த வருட பலன். நன்றி. பன்னிரெண்டு ராசிக்கும் எனது பலனை கூறி முடித்திருக்கிறேன். கேட்பவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா ஆடியோ பெருசா போச்சு. கேட்பவர்களுக்கு புரிஞ்சுதுன்னா அருமையான இது வாய்ப்பா இருக்கும். நன்றிங்க, வணக்கம்.